இந்த வீடியோவில் நாம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் Class Nineல இருக்க அக்கறை அப்படின்ற ஒரு புது கவிதை தான் பார்க்க போகிறோம். இந்த கவிதை எழுதின ஆசிரியர் கல்யாண்ஜி அப்படின்றது. இவங்களை பற்றின ஒரு சின்ன ஆசிரியர் குறிப்பு இந்த வீடியோவோட எண்டில் பார்க்கலாம். ஸோ புது கவிதை அப்படிங்கிறது இப்போ கடந்த ஒரு நூறு வருஷமாவே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஏன்னா அந்த காலத்து கவிதைகளுக்கும் வசன க கவிதைகளுக்கும் இப்போ இருக்கக்கூடிய கவிதைகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஆனாலும் இன்னும் ஒரு சமுதாய நோக்கத்தோடு நிறைய கவிதைகள், புது கவிதைகள் இப்பவும் வந்துட்டு இருக்கு, நிறைய ஃபேமஸாகவும் ஆயிட்டு இருக்கு. ஸோ இதுல வந்து ஒரு புது கவிதை தான் பார்க்க போறோம். இது வந்து மனப்பாட பகுதி, ரொம்ப ஈஸியா இருக்கும். அந்த கதையை கவிதையை நான் படிச்சுட்டு அதுக்கு உண்டான எக்ஸ்பிளனேஷன் நான் வந்து கொடுத்துட்றேன், ஓகேவா? சைக்கிள்களில் வந்த தக்காளி கூடை சரிந்து முக்கால் சிவப்பில் உருண்டது. அனைத்து திசைகளிலும் பழங்கள், தலைக்கு மேலே வேலை இருப்பதாய் கடந்தும் நடந்தும் அனைவரும் போயினர். பழங்களை விடவும் நசுங்கி போனது அடுத்த மனிதர்களின் மீதான அக்கறை. ஸோ சூப்பராக புரியுதுல்ல? சைக்கிளில் வந்து ஒருத்தர் ப தக்காளி கூடை எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அது எப்படி தடுமாறி இந்த தக்காளி கூடையில இருக்கக்கூடிய தக்காளிகள் எல்லாமே அங்கே நிறைய பேர் நடைபாதையில ரோட்ல நடந்து போயிட்டு இருக்காங்க. கீழே வந்து விழுந்துருது. ஆனாலும் நிறைய பேர் நடக்கிறாங்க இல்லையா, யாருமே வந்து உதவிக்கு அச்சச்சோ விழுந்துருச்சே சைக்கிள்ல இருந்து பாவமே அப்படின்ட்டு யாருமே அந்த ஒரு மனிதத்தை அந்த இடத்துல ப்ரிஃபர் பண்ணாம, எனக்கு தலைக்கு மேல வேலை இருக்குப்பா, எனக்கு ஆயிரம் விஷயம் இருக்கு, நான் குனிஞ்சு கீழே கடந்து ஏதாவது எடுத்தேன்னா அந்த நிமிஷம் எனக்கு வந்து சொல்லுவாங்களே, நூறுரூவா நான் குனிஞ்சு எடுத்தேன்னா எனக்கு ஒரு லட்ச ரூபா நட்டம் அப்படின்ட்டு. அதே மாதிரி எனக்கு ஆயிரம் விஷயம் வேலை இருக்கு, அந்த தக்காளி எடுத்து நான் அவனுக்கு கொடுக்கணுமா அப்படின்ற ஒரு அக்கறையில எல்லாமே பார்த்தும் பார்க்காத மாதிரி நடந்து கடந்து போறாங்களாம். ஸோ இதுதான் இப்ப இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை சூழ்நிலை அப்படின்னு நம்மளோட கல்யாண்ஜி ரொம்ப அழகான ஒரு புது கவிதையில எழுதியிருக்காங்க. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. நான் இன்னொரு தடவை வந்து படிச்சுக்கிறேன். சைக்கிள்களில் வந்த தக்காளி கூடை சரிந்து முக்கால் சிவப்பில் உருண்டது. அனைத்து திசைகளிலும் பழங்கள், தலைக்கு மேலே வேலை இருப்பதாய் கடந்தும் நடந்தும் அனைவரும் போயினர். பழங்களை விடவும் நசுங்கி போனது அடுத்த மனிதர்களின் மீதான அக்கறை. ஸோ எவ்வளோ அழகா இருக்குல்ல? இப்ப இருக்கக்கூடிய காலங்களும் இப்படிதானே இருக்கு. நம்ம என்ன யாராட்டும் ரோட்ல போய் இது பண்ணாலும் உதவி செய்வோம் அப்படின்னு இருக்குமா? இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், அடுத்தவங்க யாரு வேற யாராவது உதவி பண்ணிப்பாங்க, நம்ம ஏன் நம்ம வேலையை கெடுத்து நம்ம உதவி பண்ணுமா அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? ஸோ இதுதான் வந்து அழகான ஒரு புது கவிதை எழுதியிருக்காங்க. இப்போ நம்மளோட புது கவிதை எழுதின ஆசிரியரான கல்யாண்ஜி பத்தி நம்ம ஒரு போய் பார்த்துட்டு வந்துருவோம். இவங்களோட இயற்பெயர், இயற்பெயர்னா உண்மையான பெயர் வந்து கல்யாண சுந்தரம் அப்படிங்கிறது. இவங்க வந்து சிறுகதை, கவிதை, கட்டுரை, புதினம் இது மாதிரி நிறைய வந்து எழுதியிருக்காங்க. வண்ணதாசன் அப்படின்ற பேர்ல கூட நிறைய இலக்கிய பங்களிப்பை வந்து கொடுத்துருக்காங்களாம். ஸோ இவங்க எழுதின ஒரு கவிதை நூல்கள்ல சில பேரை பார்க்கலாம், சில நூல்களோட பேரை பார்க்கலாம், சரியா? புலரி, முன்பின், ஆதி, அந்நியமற்ற நதி, மணல் உள்ள ஆறு, இந்த மாதிரி எல்லாமே நிறைய கவிதைகள் நூல் கொண்டதா எழுதியிருக்காங்க. இதை தவிர வந்து அகமும் புறமும் அப்படின்ற கட்டுரை தொகுப்பும் வந்து வெளியே வந்திருக்கு. நிறைய வந்து கடிதங்கள் தொகுக்கப்பட்டு சில இறகுகளின் சில பறவைகள் அப்படின்ற பேர்ல வந்து வெளியே வந்திருக்கு.
இவங்க நிறையா சிறுகதையும் வந்து எழுதியிருக்காங்களாம். கலைக்க முடியாத ஒப்பனை, தோட்டத்திற்கு வெளியிலும் சில பூக்கள், உயர பந்தல், ஒளியிலே தெரிவது, இந்த மாதிரி நிறைய சிறுகதையில வந்து எழுதியிருக்காங்க. ஒரு சிறு இசை அப்படின்ற ஒரு சிறுகதை வந்து எழுதியிருக்காங்களாம். அந்த சிறுகதைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்து சாகித்ய அகாடமி விழுங்கு விருது வந்து வழங்கிச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரொம்ப அருமையானது. நான் சொன்ன விதம் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வாட்ஸ்அப் குரூப் எல்லாமே ஷேர் பண்ணி விடுங்க. இதுக்கு முன்னாடி போட்ட ப்ரீவியஸ் சாப்டரோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ ப்ளீஸ் அங்கே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எக்ஸாம் டைமில் உங்களுக்கு சர்ச் பண்ணுறதுக்கு எந்த ஒரு கஷ்டமே இருக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது லெசன்ஸில் இல்லை வேறு ஏதாவது சாப்டரில் வேறு ஏதாவது சப்ஜெக்டில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னாலும் மறக்காம அதையும் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் போடுங்க. ஷியோராக உங்களுக்காக வீடியோ போடுறேன். Thank you.